Welcome or welcome back to the channel Cloud Story. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற anime Erased episode number 12. இதுதான் ஃபைனல் எபிசோட். இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட்லாம் பார்க்கலனா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் இந்த எபிசோட் உங்களுக்கு நல்லா புரியும். போன எபிசோடில் சட்டோரோ சொல்லுவான், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் கில்லருன்னு வந்து சட்டோரோ வந்து ஆல்ரெடி அவனுக்கு தெரியும் போல், அதை வந்து அவர்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கான் இவ்வளோ நாள். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் சட்டோரோ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதில் வந்து அவனோட ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, நீ எங்களுக்காகவும் காயோக்காகவும் நிறைய கஷ்டப்பட்டிருக்க, உனக்கு இந்த மாதிரி நிலைமை யாரால் வந்துச்சுன்னு எங்ககிட்ட சொல்லு, நாங்கள் நிச்சயமாக உனக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ சட்டோரோ ஐரி சொன்னதை யோசிச்சு பார்ப்பான். ஐரி சொல்லியிருப்பா, இந்த மாதிரி என் மேலே யாராச்சும் நம்பிக்கை வச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், அதனால் உன் மேலே யாராவது நம்பிக்கை வச்சா அதை நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்லியிருப்பா. அதனால சட்டோரோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த கில்லர் யாருன்னு ரிவீல் பண்ணுறான். யாஷிரோ நம்ம டீச்சர் தான் அந்த கில்லர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுறான். இப்போ அவங்க மொட்டை மாடியில் நடந்துட்டு இருக்க கான்வர்சேஷனை காட்டுறாங்க. உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும் சட்டோரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார் சொல்கிறாரு. இருந்தாலும் எனக்கு ஒன்று தான் புரியல, நான் யாரை எப்போ கிட்னாப் பண்ண போகிறேன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சுது, அது மட்டும் எனக்கு சுத்தமாக புரியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார் சொல்லுவார். ஒரு குழந்தையால் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும், நீ என்ன ஜோசியக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அது மட்டும் இல்லாமல் 15 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை கொல்ல ட்ரை பண்ணும்போது என்னோடய ஃப்யூச்சர் தெரியும்னு சொல்லிட்டு நீ கத்துனியே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இப்போ நான் சொன்னால் என்ன, சொல்லனா என்ன, நான் சொன்னாலும் நீ என்னை கொல்ல தானே போகிற அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ சொல்லுவான். சரிடா தம்பி, உன் பாக்கெட்டில் ஒரு ஃபோனை வச்சு ரெக்கார்ட் பண்ணுறியா இல்லை யாருக்கோ கால் போட்டு நம்ம பேசுறதெல்லாம் கேட்க வைக்கிறியா, ஒழுங்கு மரியாதையாக அது கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார் சொல்லுவார். சட்டோரோவும் எடுத்து தரான் அந்த ஃபோனை. அந்த ஃபோனை வாங்கி அவர் பார்க்குறாரு, யாருக்கோ கால் போயிருக்கு போல். அதை கட் பண்ணிவிட்டு சட்டோரோ கிட்ட சொல்கிறாரு, ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட நீ பேசிகிட்டு இருந்தியே இந்த ஹாஸ்பிட்டலில், அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு ஆப்ரேஷன், அந்த டேப்லெட்டில் நான் ஓவர் டோஸ் கொடுத்துட்டேன், அது மட்டும் இல்லாமல் அதில் உன் ஃபிங்கர் பிரிண்ட் தான் இருக்குது, அதனால் நிச்சயமாக நீ ஜெயிலுக்கு போயிடுவ, அந்த பொண்ணுக்கு என்ன ஆனாலும். என்ன சட்டோரோ ரொம்ப ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக கேட்பார் அவர். இப்போ நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லனா அந்த பொண்ணு சாவறது நிச்சயம், அவளை காப்பாற்றணும்னு நினச்சா நான் கேட்ட கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார் வந்து சொல்லுவார். சொல்லு சட்டோரோ, என் ஃப்யூச்சர் தெரியும்னு சொன்னியே, அது மட்டும் இல்லாமல் எல்லா பொண்ணும் நான் கிட்னாப் பண்ணும் போது வந்து காப்பாற்றினியே, எப்படி எப்படி நீ உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. டைம் போயிட்டே இருக்கு சட்டோரோ, சீக்கிரம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்கு சட்டோரோ சொல்லுவான், நான் ஜெயிச்சிட்டேன் ஒரு வழியாக, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நான் காப்பாற்றிட்டேன், என் அம்மாவையும் காப்பாற்றிட்டேன், இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மாடியிலேருந்து குதிக்கலான்னு சொல்லிட்டு ஸ்பீடாக வீல் சேர் தள்ளிட்டு போவான். விழ போகும்போது அந்த சார் வந்து அவனோட வீல் சேரை பிடிச்சி காப்பாற்றிடுவார்.
நீ என்னை கொல்ல நினைக்க மாட்டேன்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும். ஏன்னா 15 வருஷம் நான் கோமாவில் இருக்கும் போதே அதை நீ செஞ்சுருக்கலாம். இப்போ வரைக்கும், அதாவது 15 வருஷம் வரைக்கும் நீ எனக்கு காத்திருந்து எனக்காக என்கிட்ட அந்த கேள்வி கேட்டு பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்க.
15 வருஷம் எனக்கு ஒரு நொடியில் போயிடுச்சு. ஆனால் உனக்கு அப்படி இல்லை. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதாவது உன் ஃப்யூச்சரை நான் எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுன்ற அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக 15 வருஷமாக என்னை பார்த்துட்டு இருந்திருக்க நீ தான். அந்த 15 வருஷத்தில் நீ யாரையும் கிட்னாப்பும் பண்ணல. உன்னோட அந்த கிட்னாப் பண்ணுறன்ற எண்ணம் மாறி அந்த உண்மையை தெரிஞ்சுக்கன்ற எண்ணம் வந்திருக்கு. அந்த கேள்விக்கான உண்மையை நீ தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் என்ன இவ்வளோ நாள் பாதுகாப்பாக பார்த்துட்டு இருந்திருக்க. சரி இப்போ சொல்லு, நீ என்னை கொல்லுவியா மாட்டியான்னு சொல்லிட்டு கேட்பான்.
You're still alive because I am.
கண்டிப்பாக அந்த உண்மை தெரிஞ்சுக்காம நீ என்னை கொல்ல மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
You die.
வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் இங்கேருந்து குதிச்சிடலாமா இப்போவே அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ கேட்பான்.
I had to relive a part of my life I
நீ சொன்னது எல்லாம் கரெக்டு தான் சட்டோரோ, நான் உன்னை கொல்ல போகிறது இல்லை.
part of my
அது மட்டும் இல்லாமல் அந்த குட்டி பொண்ணையும் கொல்ல போகிறது இல்லை. அந்த மாத்திரையில் நான் பாய்சன் வச்சுருக்கிறது சொன்னது பொய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார் வந்து சொல்லுவார்.
but I found because right now, I'm the only one who knows you.
நீ அந்த உண்மையை சொல்லாமல் என்னால் நிச்சயமாக வாழ முடியாது, நீ சொல்கிறது தான் கரெக்டு, நானும் குதிக்கிறேன்னு சொல்லிட்டு சட்டோரோவோட வீல் சேரையும் விட்டுட்டு அவரும் குதிக்க பார்ப்பாரு.
அப்போ அவர் கீழே பார்க்கும்போது ஷாக் ஆகிடுவார். என்னன்னு பார்த்தா சட்டோரோவை பிடிச்சிருப்பாங்க பலூன் பேக்கில்.
ஸோ அவனுக்கு எதுவுமே ஆகலை.
சேஃபாக தான் இருக்கான். அதை பார்த்து இந்த சார் பைத்தியம் மாதிரி சிரிச்சிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் அந்த டீச்சரும் அவர் பண்ண தப்பெல்லாம் உணர்ந்து நல்லவராக மாறிடுவார். அது மட்டும் இல்லாமல் அவரை அட்டன் மர்டருக்காக அரெஸ்ட்டும் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் சட்டோரோட ஃப்ரெண்ட்ஸ் சட்டோரோவை ரொம்ப பாராட்டுவாங்க. நீ எங்களோட சூப்பர் ஹீரோ, நீ தான் எங்களை காப்பாற்றிருக்க, உன்னால் தான் நாங்கள் டாக்டராகவும் லாயராகவும் இப்போ ஒரு பெரிய இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டுவாங்க. ஸ்டார்டிங்கில் சட்டோரோவை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல ஒரு காமிக் கம்பெனியில், அந்த கம்பெனிலேயே சட்டோரோ ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் சட்டோரோ அவனோட ஹாப்பியான லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவான். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான்.
அப்படியே ஒரு நாள் சட்டோரோ அந்த பீஸா டெலிவரி பண்ணுற ஒரு வண்டியை பார்ப்பான். அப்பா அவனுக்கு ஒரு ஞாபகம் வரும். ஐரி கட்டாகிரியும் இவனும் ஒரு டனலில் மீட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த டனலுக்கு இவன் போயிட்டு ஒரு புக் படிச்சுட்டு இருப்பான். அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு போகும்போது ஒரு பட்டர்ஃப்ளை பறக்கும். அந்த பட்டர்ஃப்ளையே இவன் கேமரா ஆங்கிள் மாதிரி வச்சு பார்த்துட்டு இருப்பான். அப்போது ஒரு பொண்ணு வருவா. அந்த பொண்ணு இங்கே ரொம்ப குளிராக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் இங்கே நிற்கவான்னு சொல்லிட்டு அவள் தலையில் இருக்க பென்னியை கழட்டுவா. அப்போ தான் இவனுக்கு தெரியும் இது ஐரி கட்டாகிரின்னு சொல்லிட்டு.
ஆனால் நம்ம ஐரிக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. இப்போ தான் ஒரு புதுசான ஒரு பர்சனை பார்க்குற மாதிரி பேசிகிட்டு இருக்கா. ஆனால் சட்டோரோக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது. அப்போ சட்டோரோ ரொம்ப ஷாக்கில் பார்த்துட்டு இருப்பான். யூனிவர்ஸ் ஒரு பர்சனை மீட் பண்ணணும்னு நினச்சா அதை கண்டிப்பாக மீட் பண்ண வச்சிரும் அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் இது. சட்டோரோ அவளை பார்த்துட்டு சிரிப்பான். அதோட இந்த சீரீஸ் முடியுது. ஸோ எரேஸ்ட் அனிமே வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இந்த அனிமே பற்றின உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அனிமே ரொம்ப ஃபீல் குட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மிஸ்ட்ரி, த்ரில்லர் எல்லாம் கலந்த மாதிரி இருந்துச்சு.
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ஷேர் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.